Taste Daily. Taste the Daily.
கழக உடன்பிறப்புகளுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது மாண்புமிகு தமிழக முதல்வர், அன்பு தலைவர், தேசத் தலைவர், நம் குடும்பத் தலைவர், தமிழ் இனத்தின் தலைவர், திராவிட இனத்தின் தலைவர், தமிழ்தாயின் தவப்புதல்வர், வரிப்புலி பட்டாளத்தின் வரலாற்று நாயகன், முறுக்கேர் இளைஞர்களின் போர்முகட்டு தலைவன், இரத்த தடாகத்தில் பூத்திட்ட குறிஞ்சிமலர் நாயகர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இரண்டாம் கலைஞர், இளைய கலைஞர், வாழும் பெரியார், வாழும் அறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்று தலைவர் கலைஞராக இந்த மண்ணில் நல்லதொரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற இந்தியாவின் சிறந்த முதல்வர், இந்தியாவின் முதன்மை முதல்வர், நமது அன்பு தலைவர் மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்று ஆறு ஆண்டுகள் மிகவும் சிறப்பாக பணியாற்றி பல்வேறு சோதனைகளுக்கு மத்தியில் கலைஞருக்கு பிறகு இந்த இயக்கத்தின் தலைவராக பொறுப்பேற்று நடந்து முடிந்த இடைத்தேர்தலில் மாபெரும் வெற்றி, நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி, கழகத்தை ஆட்சிப்பீடத்தில் அமர வைத்து இதோ இப்பொழுது நடந்து முடிந்த தேர்தலில் புதுவை உட்பட நாற்பது தொகுதி வெற்றி என்று இமாலய சாதனை படைத்திருக்கிற நம்முடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்று ஆறு ஆண்டுகள் நிறைவு பெற்று ஏழாம் ஆண்டில் வெற்றிகரமாக இன்று அடியெடுத்து வைக்கிறார் நமது மாண்புமிகு தலைவர், தேச தலைவர், அன்பு தலைவர் தளபதி அவர்கள். ஆறு ஆண்டுகள் சிறப்பாக கழகத் தலைவராக பணியாற்றி நமது கழகத்திற்கு நாடாளுமன்ற தேர்தலிலும் இடைத்தேர்தலிலும் உள்ளாட்சி தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலிலும் இதோ இப்பொழுது நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் மாபெரும் வெற்றி, வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை தேடித்தந்த நம் தலைவர் தளபதிக்கு மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். தமிழின தலைவா, திராவிட இனத்தின் தலைவா, திராவிட மாடல் அரசின் நாயகரே, அன்பு தலைவரே, எங்கள் குடும்பத் தலைவரே தளபதி அவர்களே, ஏழாம் ஆண்டில் வெற்றிகரமாக அடியெடுத்து வைக்கிறீர்கள். ஆறு ஆண்டுகள் சிறப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக பணியாற்றி ஏழாம் ஆண்டு வெற்றிகரமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக அடியெடுத்து வைக்கும் தலைவர் தளபதி அவர்களுக்கு கோடான கோடிக்கணக்கான தொண்டர்களின் கடைகோடி தொண்டனாக இருக்கிற குடியாத்தம் குமரனின் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். உங்கள் பாதங்களுக்கு, உங்கள் பாத மலர்களுக்கு கோடிக்கணக்கான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம் தலைவர் தளபதி அவர்கள் கடந்து வந்த பாதை, தலைவர் கலைஞர் அவர்கள் மெரினாவில் ஓய்வெடுக்க சென்ற பிறகு ஓய்வறியா சூரியன், ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்த தலைவன் நம்முடைய தலைவர் டாக்டர் கலைஞர். தலைவர் ஓய்வெடுக்க சென்ற பிறகு கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்று எத்தனை சோதனைகள், எத்தனை ஏச்சு பேச்சுக்கள். கலைஞருக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, கலைஞரோடு முடிந்து விட்டது என்று எத்தனை தற்கூரிகள் பேசினார்கள். ஒரு பக்கம் ஆரிய கூட்டம், இன்னொரு பக்கம் இங்கே அதிமுக, இன்னும் இருக்கிற ஆரிய கூட்டத்தின் புரோக்கர்கள். இதையெல்லாம் சகித்துக் கொண்டு உழைத்து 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 தலைவர் கலைஞர் பலமுறை சொல்லியிருக்கிறார், உழைப்பு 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 என்று சொன்னால் அது தளபதி ஸ்டாலின் என்று உழைத்தார். கலைஞர் மறைந்த பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதியிலே மாபெரும் வெற்றி. உள்ளாட்சி தேர்தல் அதிமுக ஆட்சி நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் மாபெரும் வெற்றி. சட்டமன்ற தேர்தல் இதோ தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சிக்கு வந்துவிட்டோம். இந்த புகழெல்லாம் யாரை சேரும்? எல்லா புகழும் வாழும் கலைஞர், இரண்டாம் கலைஞர், நம்முடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் உங்களை தான் சேரும். உங்களின் உழைப்பு, அரசியலில் தலைவர் கலைஞரிடத்தில் நீங்கள் கற்றுக்கொண்ட ராஜதந்திரம். உலக அரசியல் வரலாற்றில் ஒரு சாணக்கியன் யார் என்று கேட்டால் கலைஞர். கலைஞராகவே கழகத் தலைவராக முதலமைச்சராக பணியாற்றிக் கொண்டிருக்கிற நீங்களும் ஒரு அரசியலிலே ஒரு சாணக்கியர், ஒரு ராஜராஜ சோழன் போல் ஒரு மாவீரன். தலைவர் கலைஞர் அவர்களை சந்திப்பதற்கு புட்டபர்த்தி சாய்பாபா வந்தார். எல்லோரும் அவரை தேடி செல்வார்கள். அவரே வந்தார். அவர் வந்துவிட்டு கலைஞரை பார்த்து சொன்னார், இறைவன் நம்பிக்கை இல்லாதவர், நாத்திகவாதிதான், ஆனால் இந்த உலகத்தின் தலை சிறந்த தலைவர், ஒரு மாவீரன், ஒரு ஆளுமை, ஒரு போராளி. கலைஞர் யார் தெரியுமா? இவர்தான் ராஜராஜ சோழன். இவர் ராஜராஜ சோழனுடைய மறுபிறவி என்று புட்டபர்த்தி சாய்பாபா சொன்னார். இதோ வாழுகிற ராஜராஜ சோழன் தான் தலைவா, தளபதி, நீங்கள் மாவீரர்கள், நம் தமிழ் மன்னர்கள், சோழர், பாண்டியன் போன்ற மன்னர்கள் எப்படி ஆட்சி செய்தார்கள்? சோழன், சேரன், பாண்டியன் என்ற மூவேந்தர்கள். அந்த மூவேந்தர்வாக இன்றைக்கு இந்த திராவிட மண்ணில் ஆட்சி செய்கிற எங்களுடைய தலைவர் தளபதி அவர்களே, உங்களுடைய உழைப்பு சாதாரணமான உழைப்பு இல்லை. இந்த ஆறு ஆண்டுகளில் நீங்கள் உழைத்த உழைப்பு இன்றைக்கு தமிழகம் இந்தியாவில் முதல் மாநிலமாக இருக்கிறது. கழக தலைவராக, முதலமைச்சராக நீங்கள் மக்களுக்கு செய்கிற சாதனை. இதோ நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தலைவா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவா, வெற்றிகரமாக ஏழாம் ஆண்டில் கழகத் தலைவராக அடியெடுத்து வைக்கும் வெற்றியின் நாயகனே, வெற்றி முரசே தலைவர் தளபதி அவர்களே, எங்கே இருக்கிறார் நம் தலைவர் தளபதி? அமெரிக்காவில் இருக்கிறார். நேற்று இரவு அமெரிக்காவுக்கு புறப்பட்டு சென்றார். உலகம் முதலீட்டாளர்கள் மாநாட்டிலே பங்கேற்பதற்கு பல்வேறு உலக முதலீட்டாளர்கள் நம் தலைவர் தளபதி அவர் இருக்கிற இடத்திற்கு வந்து சந்திக்கப் போகிறார்கள். பல நாடுகளுக்கு சென்று வந்து பல உலக முதலீட்டாளர்கள் தமிழகத்திலே முதலீடு செய்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது உலகத்தின் வல்லரசு நாடாக இருக்கக்கூடிய ஐநா கூடுகிற யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா, அமெரிக்காவுக்கு சென்று அங்கே பலாயிரம் கோடி, லட்சம் கோடி மதிப்பிலே முதலீட்டார்கள் இங்கே முதலீடு செய்ய போகிறார்கள். என்னுடைய பயணம் வெற்றி பயனாக அமைவதற்கு உங்கள் வாழ்த்துக்கள் வேண்டும் என்று சொல்லிவிட்டுதான் தலைவர் தளபதி சென்றார்கள். எனவே ஓய்வே இல்லை. எப்படி தமிழினத்தின் தந்தை தலைவர் தளபதியின் தந்தை ஓய்வில்லாமல் உழைத்தாரோ அப்படி ஓய்வே இல்லை நம்முடைய தலைவர் தளபதிக்கு. எவனவனோ என்னென்னவோ பேசுகிறான், அதையெல்லாம் காதிலே போட்டுக் கொள்ளாமல் பணி செய்து கிடப்பதே என் கடமை என்று உழைக்கக்கூடிய ஒரு தலைவன். அவர் போகும் பொழுது விமான நிலையத்திலே பத்திரிகையாளர் மத்தியிலே பல்வேறு செய்திகளை பதிவு செய்துவிட்டு, நான் எங்கெங்கே செல்லுகிறேன், என்னோட நிகழ்ச்சிகள் என்ன, யாரை சந்திக்கப் போகிறேன், உங்களின் ஆதரவோடு, உங்களின் ஆசையோடு, தமிழக மக்களின் ஆசையோடு வெற்றிகரமாக திரும்புவேன் என்று சொல்லிவிட்டு தலைவர் தளபதியிடத்திலே பல்வேறு கேள்விகள் கேட்டார்கள். அமைச்சரவை மாற்றம், துணை முதலமைச்சர் என்ற பல கேள்விகள் கேட்டதற்கு தலைவர் தளபதி ஒரே ஒரு வார்த்தையிலே பதில் சொன்னார். ஒரே ஒரு வார்த்தை, வைட் அண்ட் சி என்று சொல்லிவிட்டு போனார் தலைவர் தளபதி அமெரிக்காவுக்கு. அதில் கோடி அர்த்தங்கள் இருக்கிறது, ஆயிரம் அர்த்தங்கள் என்று சொல்லவில்லை. வைட் அண்ட் சி என்று சொல்லிவிட்ட தலைவர் தளபதி சென்றார் என்று கேட்டால், இந்திய அரசியல் மண்ணில் ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரி, ஒரு சாணக்கியர், கலைஞராக இங்கே ஆட்சி செய்கிற கட்சியின் தலைவராக பணியாற்றுகிற தலைவர் தளபதி ஒரு வார்த்தை சொன்னார் என்று சொன்னால் அதில் ஆயிரம் இல்லை கோடி அர்த்தங்கள் இருக்கிறது, கோடி விஷயம் இருக்கிறது. வைட் அண்ட் சி என்று சொல்லிவிட்டு அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறார். அமெரிக்காவிலிருந்து வெற்றிகரமாக எங்கள் தலைவர் தளபதி தாயகம் திரும்பும் பொழுது வைட் அண்ட் சி என்று சொன்னார் அல்லவா பத்திரிகையாளர் மத்தியிலே. அரசியல் எத்தனை மாற்றங்கள் ஏற்பட போகிறது. இன்றைக்கு தற்கூரிகளாக இன்றைக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் இன்றைக்கு தெருநாய்கள் போல் குரைத்துக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் என்ன நடக்கப் போகிறது, அவர்கள் தலைவர் தளபதியை எப்படி வியந்து பார்க்க போகிறார் என்று பாருங்கள். யாரையும் பழிவாங்க போகிறோம், வழக்கு போட போகிறோம், கைது செய்ய போறோம் என்று சொல்ல வரவில்லை. தளபதியா இப்படி பேசிவிட்டோம், இவருடைய அரசியல் இப்படி இருக்கிறது என்று பலர் ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு அவருடைய செயல்பாடு இருக்கும். அவர் ஆட்சி பொறுப்பேற்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்று அவர் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு எவனாவது ஒரு குறை சொல்ல முடியுமா? இந்த ஏழாம் ஆண்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக அடியெடுத்து வைத்திருக்கும் என் தலைவன் தளபதியின் சாதனை என்ன? இதெல்லாம் மக்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஆட்சிக்கு வரும் பொழுதே இந்த மண், இந்த இந்த நாடே கொரோனா, உலகமே கொரோனா, கொரோனாவில் ஓடி ஒளிந்து கிடந்தார் அன்றைய முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி. அதிலேயும் ஊழல் செய்தார்கள். ஆனால் கொரோனா ஆட்சி காலகட்டத்தில் கடுமையான கொரோனா, அப்பொழுது முதலமைச்சராக குறுகிய எண்ணிக்கையோடு முதலமைச்சராக பொறுப்பேற்று கிட்டத்தட்ட ஒரு வருடமான அந்த கொரோனா நம்மை விட்டு போவதற்கு. இந்தியாவிலே கொரோனா வார்டுக்குள் தீவிர சிகிச்சை பிரிவிலே எமர்ஜென்சி வார்டில் கொரோனா ஆடை அணிந்து கொரோனா நோயாளியிடம் நலம் விசாரித்து கலங்காதே அரசு இருக்கிறது, நான் இருக்கிறேன் என்று சொல்லி கொரோனா நோயாளிகளுக்கு ஆறுதல் சொன்ன ஒரு தலைவன் இந்தியா மட்டுமில்லை, உலகத்தில் கொரோனா வார்டுக்கு தைரியமாக சென்ற ஒரு தலைவன் யார் என்று கேட்டால் நமது தமிழக முதல்வர், அன்பு தலைவர், கழக தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். முற்றிலும் கொரோனா என்கின்ற அரக்கனை இந்த மண்ணிலிருந்து இந்தியாவில் முதல் முதல் தமிழகத்தில் விரட்டினார் நம் தலைவர் தளபதி. அதன் பிறகு மிகப்பெரிய வெள்ளம், எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் எடுக்கவில்லை. அதில் ஒதுக்கப்பட்ட பல ஆயிரம் கோடி பணத்தை ஊழல் செய்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. அன்று உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த வேலுமணி அந்த வெள்ளத்திலிருந்து மக்களை பாதுகாத்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாகிவிட்டது தமிழகத்திலிருந்து துயரத்திலிருந்து மீண்டு வருவதற்கு. அதன் பிறகு அவர் ஆட்சி பொறுப்பேற்று தந்த தேர்தல் வாக்குறுதிகள், நிதி இல்லை, நிதி இல்லை, எத்தனையோ லட்சம் கோடி ஊழல் வைத்து ஊழல் செய்துவிட்டு கஜானாவை காலி செய்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி இரும்பு பொட்டி கஜானாவை கூட காயல்னா கடைக்கு போட்டுவிட்டு பேச்சம்பழம் சாப்பிட்டு விட்டு சென்று விட்டார். கஜானாவும் காலி, களஞ்சியும் காலி. ஆனால் தலைவர் கலைஞர் பாணியிலே தலைவர் தளபதி, என் மண்டையிலே மூளை இருக்கிறது, மூளை காலி இல்லை, கலைஞரின் மகன், கலைஞரின் தொண்டன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை தொண்டன் என்று சொல்லி சிறப்பாக ஆட்சி நடத்தினார். சொன்னதையெல்லாம் செய்தார், சொல்லாததையும் செய்தார். இன்றைக்கு பெண்களுக்காக ஆட்சி நடத்துகிற தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி. ஏழாம் ஆண்டிலே வெற்றிகரமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக தலைவராக பயணித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய தலைவர் தளபதி பெண்களுக்காக ஆட்சி செய்கிற தாய்க்குலத்தின் தங்கத் தலைவன், தாய்க்குலத்தின் பாதுகாவலர், தாய்க்குல தாய்க்குலத்தின் காவலர், தமிழ்தாயின் தவப்புதல்வன், தமிழ்தாயின் தலைமகன் தலைவர் தளபதி. இன்னைக்கு பேருந்திலே இலவசம் பயணம் பெண்களுக்கு. பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியிலே படித்திருந்தால் கல்லூரி படிப்பதற்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக ஆயிரம், குடும்பத் தலைவிகளுக்கு ஆயிரம், தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக ஆண்களுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியிலே படித்திருந்தார் உயர்கல்வி படிப்பதற்கு அவர்களுக்கும் ஆயிரம். இப்படி பெண்களுக்காக ஆட்சி நடத்துகிற ஒரு தலைவன். எல்லோருக்கும் முதியோர் உதவித்தொகை, மகளிர் சுய உதவிக்குழுக்களில் பல்வேறு திட்டங்கள், இப்படி பல சாதனைகள் சொல்லிக்கொண்டே போனால் எண்ணற்ற சாதனை. ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே ஒரு ரோல் மாடல் தலைவராக நம்முடைய தலைவர் தளபதி திகழ்ந்து கொண்டிருக்கிறார். எவ்வளவோ மத்தியில் ஆட்சி செய்கிற பாரதிய ஜனதா கட்சி, மோடி அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்து விடலாம் என்று பழிவாங்குகிற போக்கோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர்கள் மீது அவதூறு வழக்கிலே கைது செய்வது, பொய் வழக்கு போடுவது, ஐடி, இடி, அமலாக்கத்துறை ரைடு விடுவது, எவ்வளவோ சோதனைகள். இதையும் தாண்டி இதையும் தாண்டி ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி ஸ்டாலின் இந்த நாட்டின் முதலமைச்சராக இருக்கும் பொழுது மோடி வந்து நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் திமுக அழித்து விடுவேன், திமுக ஒழித்து விடுவோம், அந்த பணி அண்ணாமலை செய்வார் என்று மோடி பேசினார். திமுகவின் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்கின்ற ஆளுமைமிக்க தலைவன், கலைஞரின் மகன் ஆட்சி செய்கிற திராவிட மண்ணில் ஒரு ஆரிய கூட்டத்தினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய இந்த நாட்டின் பிரதமர் திரு மோடி வந்து திமுக அழித்து விடுவேன், ஒழித்து விடுவேன், அந்த பணியை அண்ணாமலை செய்வார் என்று சொல்லிவிட்டு சென்றார். அந்த நாடு இந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் அவர்களே அழிந்து போனார்கள், ஒளிந்து போனார்கள். திமுக பொது உட்பட நாற்பது தொகுதியிலே வெற்றி பெற்றது என்று கேட்டால் அதற்கு ஒரே ஒரு காரணம், ஒரே ஒரு காரணம், only one reason, only one reason, one single leader. அவர்தான் திராவிட மாடல் அரசின் நாயகன், திராவிட இனத்தின் தலைவர், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்கின்ற அந்த ஒரு தலைவன். அந்த ஒரு தலைவன் முகத்தை பார்த்த அந்த தலைவன் தளபதி ஸ்டாலினுக்காக மக்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்தார். அந்த ஒரே ஒரு தலைவன், அந்த ஒரே ஒரு தலைவன், வேறு யாரும் உரிமை கொண்டாட முடியாது. All credits goes to honourable Tamil Nadu chief minister தலைவர் தளபதி ஸ்டாலின். எல்லா புகழும் எல்லா பெருமையும் தலைவர் தளபதி ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி ஸ்டாலினை சார். நாற்பது நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றோம். திமுக அழிப்புன்னு சொன்னாங்க. ஆனா யாரு திமுக அழிப்புன்னு சொன்னாங்களோ, யாரு திமுக ஒழிப்புன்னு சொன்னாங்களோ, யாரு திமுக ஆட்சிக்கு ஒரு வழிகாட்டுவோம், திமுக ஆட்சியை ஒழிச்சிருவோம், திமுக கட்சியை ஒழிச்சிருவோம் சொன்னாங்களோ, அவங்க வந்து கலைஞருடைய நினைவிடத்திற்கு முன்னால் நின்று கையெடுத்து கும்பிட்டு விட்டு கலைஞர் நூறு ரூபாய் நாணயத்தை, நூற்றாண்டு நினைவு நாணயம் நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட்டு சென்றார்கள் என்று கேட்டால் அவர்தான் தலைவர் தளபதி ஸ்டாலின். நம்மை யார் ஒழிப்பேன் ஒழிப்பேன் என்று சொன்னார்களோ அவர்களே வந்து தலைவர் கலைஞரை பற்றி பேசிய பேச்சு, மரியாதைக்குரிய மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசிய பேச்சு, தலைவர் தளபதி சொன்னாரே, கூட்டணி கட்சி தலைவராக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர் பேச்சாளராக இருந்தாலும் இப்படி பேசியிருக்க மாட்டார், அப்படி பேசிவிட்டு சென்றார். யார்? எந்த பாஜக நாடாளுமன்ற தேர்தலில் திமுக ஒழித்து விடுவோம் அழித்து விடுவோம் என்று சொன்னாரோ அந்த கட்சியின் மூத்த முன்னணி தலைவர் ராஜ்நாத் சிங் வந்து கலைஞர் போல் ஒரு ஆளுமை மிக்க தலைவன் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. கலைஞர் செய்திருக்கிற சாதனை ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்களுக்கு அவர்தான் உழைத்தார், அவர்தான் இடஒதுக்கீட்டு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் பெற்றுத் தந்தார். இந்தியாவில் அண்ணல் அம்பேத்கருக்கு பிறகு, தந்தை பெரியாருக்கு பிறகு உண்மையான சமூக நீதி தலைவர், உண்மையான சமூக நீதி போராளி யார் என்று கேட்டால் டாக்டர் கலைஞர், முத்தமிழர் டாக்டர் கலைஞர் என்கின்ற அந்த தலைவனுடைய நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிடுகிற ஒரு வாய்ப்பு, ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அரசியலிலே நான் செய்த ஒரு மிகப்பெரிய பலனாக கருதி, எனக்கு ஒரு மிகப்பெரிய பலன் இன்றுதான் எனக்கு அரசியலே வரலாறு என்று ராஜ்நாத் சிங் பேசினார். பிரதமர் மன்மோகன், பிரதமர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு மாபெரும் ஆளுமை கலைஞர் என்று பாராட்டினார் என்று கேட்டால், நம்ம யாரெல்லாம் அந்த காலத்தில் அழிப்பேன் ஒழிப்பேன் என்று சொன்னாரோ அவர்களுக்கெல்லாம் கல்லறை கட்டி மணிமண்டபம் கட்டி இரங்கல் கடிதம் எழுதி மலர் வளையம் வைத்த தலைவர் டாக்டர் கலைஞர். அதே ராசிதான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக ஏழாம் ஆண்டிலே வெற்றிகரமாக அடியெடுத்து வைக்கும் நம் தலைவர் தளபதிக்கு கூட இன்றைக்கு நம்மை எதிர்க்க முடியவில்லை பாஜகவால். எனவேதான் அவருடைய பார்வை முழுவதும் இன்றைக்கு அதிமுக பக்கம். இந்த அதிமுக அழித்து விட்டு நாம் எதிர்க்கட்சியாக வரலாம் என்று அந்த பக்கம் சென்றிருக்கிறார். எனவே எந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை உலக அரசியல் அரங்கில் இன்றைக்கு உயர்த்தி நிற்க வைத்து இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு சிம்ம சொப்பனம் திமுகவின் திராவிட மாடல் அரசு. நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு நாம் மாநிலங்களவையில் இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக கூட்டணிக்கு இன்றைக்கு சிம்ம சொப்பனம் திமுக. திமுக இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்திய அரசியலில் ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கிற ஒரு தலைவர் நம்முடைய தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தேச தலைவர் தலைவர் தளபதி ஸ்டாலின் என்று சொன்னால் அவருடைய ஆளுமை அவருடைய ஆளுமை அதே போல்தான் நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin இன்றைக்கு இந்திய அரசியலில் ஒரு எல்லோருக்கும் சிம்ம சொப்பனமாக திகழக்கூடிய இளம் தலைவன் மாண்புமிகு அண்ணன் நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் udhayanidhi stalin. எனவே திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இயக்கம் D M K is not only in a political party, D M K is in a movement என்று பல்வேறு ஆங்கில பத்திரிகைகள் தொடர்ந்து பாராட்டி எழுதுகிறது. இந்த இயக்கத்தின் தலைவர் தளபதி அவருடைய உழைப்பு சாதாரணமான உழைப்பு இல்லை. அவர் கடந்து வந்த பாதைகள் எப்படி பதினாறு வயதில் திருவாரூர் வீதியிலே கையிலே தமிழ் கொடி ஏந்தி இந்தியனை தேடி வந்த பெண்ணே கேள்வி நாடி வந்த கோலை உள்ள நாடு இதுவென பதினாறு வயதில் புயல் படத்தோடு போர் குணத்தோடு கால்சட்டை போட்ட மாணவனாய் கையிலே தமிழ் கொடி ஏந்தி மொழி போராட்டத்தின் மூலமாக அரசியல் களத்திற்கு வந்தாரோ, அதுபோல் நம் தலைவர் தளபதி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்று ஏழாம் ஆண்டிலே முதலமைச்சராக இன்றைக்கு வெற்றிகரமாக அடியெடுத்து வைக்கிற நம்முடைய தலைவர் தளபதி தலைவர் கலைஞர் போல் அதே பதினான்கு வயதிலே முடித்திருத்தும் கடையிலே இளைஞர் திமுகவை தொடங்கி அறிஞர் அண்ணாவை அழைத்து வந்து கழக கொடி ஏற்றி கழக பேச்சாளராக நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் வந்து தூக்குமேடை நாடகத்திலே கழகத்தின் பிரச்சார நாடகத்திலே நடித்து ஆயிரம் விளக்கு பகுதியிலே வட்டப்பிரதிநிதி மாவட்ட பிரதிநிதி பொதுக்குழு உறுப்பினர் தேர்தலில் நின்று வெற்றி பெற்று அதன் பிறகு ஜான்சி ராணி பூங்காவில் தொடங்கப்பட்ட இளைஞரணி ஐவர் குழுவிலே ஒருவராக வந்து மிசாவிலே ஒரு வருடம் இருந்து இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்று ஒட்டுமொத்த லட்சக்கணக்கான இளைஞர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயிரம் விளக்கு தொகுதியின் அணையா விளக்காய் ஆயிரம் விளக்கு தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஆயிரம் விளக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மேயர் நாற்பத்தி நான்காவது வயதிலே சென்னை மாநகரத்தின் நாற்பத்தி நான்காவது மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டு என் சிங்காரம் கட்டாலும் பரவாயில்லை சென்னை மாநகரத்தை சிங்கார சென்னை ஆக்காமல் விடமாட்டேன் என்று சென்னை மாநகரத்தை சிங்கார சென்னையாக்கி மேம்பால நகரமாக்கி கார்பரேஷன் பள்ளியிலே கூட கம்ப்யூட்டர் வசதி கொண்டு வந்து சென்னை மாநகரத்தை பூங்கா நகரமாக்கி லண்டன் மாநகரத்தின் ஐரிஸ் பல்கலைக்கழகத்தில் டாக்டர் பட்டம் பெற்று அமெரிக்காவில் நடைபெற்ற உலக மேயர்கள் மாநாட்டுக்கு தலைமையேற்று இரண்டாவது முறை அதிமுகவின் ஜெயலலிதா அடக்குமுறை ஆட்சியில் மேயராக வெற்றி பெற்று நான் முதலமைச்சர், ஆனால் சென்னையினுடைய தந்தை மு க ஸ்டாலின் என்று ஜெயலலிதா போராமையோடு வைத்தறிச்சலோடு சட்டமன்றத்தில் ஒருவர் ஒரு பதவியில் தான் இருக்க வேண்டும். ஸ்டாலின் ஆயிரம் விளக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறார், மாநகராட்சி மேயராக இருக்கிறார். இரண்டில் எந்த பதவி வேண்டும் என்றவுடன் மாநகராட்சி மேயர் பதவியை ராஜினாமா செய்தார். அடுத்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எல்லா மேயர்களுக்கும் உள்ளாட்சித்துறை அமைச்சராக வந்தார், துணை முதலமைச்சராக வந்தார். பத்தாண்டு காலம் எதிர்க்கட்சி தலைவர், பத்தாண்டு காலம் எதிர்க்கட்சி தலைவர். உழைத்தார், உழைத்தார், கடுமையாக உழைத்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல் தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், இளைஞரணி செயலாளர், கழக துணை பொதுச் செயலாளர், கழக பொருளாளர், கழகத்தின் செயல் தலைவர், இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்று இந்த ஏழாம் ஆண்டில் உலக அரசியல் வரலாற்றில் இதோ இன்னொரு கலைஞர், இதோ இன்னொரு பெரியார், இதோ இன்னொரு அண்ணா, இதோ அம்பேத்கராய் இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் தேச தலைவன் தளபதி ஸ்டாலின் என்ற உலக அரசியல் இளைஞர் தலைவர் தளபதியை பாராட்டிக் கொண்டிருக்கிறார் என்று கேட்டால் இங்கேதான் நம் தலைவர் தளபதி நிற்கிறார், இங்கேதான் நிற்கிறார். ஏழாம் ஆண்டு வெற்றிகரமாக கழகத்தின் தலைவராக அடியெடுத்து வைத்திருக்கிற தளபதி ஆட்சிப்பீடத்தில் அமர வைத்து விட்டார். நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய இடத்தில் இருக்கிறோம். அவர் தமிழ்நாட்டிலிருந்து இந்த ஏழாம் ஆண்டு வெற்றிகரமாக திமுகவின் தலைவருடைய ஏழாம் ஆண்டாக அவர் அடியெடுத்துக்கிறார். வெற்றிகரமாக கொண்டாடிவிட்டு ஆயிரக்கணக்கான கழக உடன்பிறப்புகளை சந்தித்து விட்டு இன்றைக்கு அமெரிக்கா சென்றிருக்கலாம், நாளைக்கு அமெரிக்கா சென்றிருக்கலாம். ஆனால் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக கழக உடன்பிறப்புகளால் தமிழக மக்களின் பேராதரவோடு ஏழாம் ஆண்டு அடியெடுத்திருக்கிற அந்த நாள் கூட இந்த மண்ணுக்காக உழைக்கக்கூடிய பணியில் தான் நான் ஈடுபடுவேன். இந்த இந்த மண்ணுக்கான இந்த மண்ணினுடைய மக்களுக்காக நான் உழைக்க வேண்டும். எனவே அந்த பணிதான் இந்த நன்னாளிலும் செய்வேன் என்று அமெரிக்காவில் இந்த நிமிடத்திலே இந்த நிமிடத்திலே உலக முதலீட்டாளர்களோடு சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த மாபெரும் தலைவனை எப்படி பாராட்டுவது, எப்படி வாழ்த்துவது? தலைவா எப்படி பாராட்டுவது? ஊழல் பெருச்சாலைகள் தமிழ்நாட்டில் பத்தாண்டு காலம் ஆரிய கூட்டம் ஒரு பக்கம் திராவிட மண்ணை ஆக்கிரமிக்கலாம் ஆக்கிரமித்துடலாமா என்று அவர்கள் ஒரு பக்கம் முயற்சி செய்தார். அத்தனையும் முறியடித்து அத்தனையும் முறியடித்த மக்கள் மனதில் இடம்பெற்று மக்கள் மனதில் இடம்பெற்று ஸ்டாலின் முதலமைச்சராக வந்தால்தான் நம்மை இந்த ஊழல் கூட்டமிடமிருந்து காப்பாற்ற முடியும் என்று சொல்லி சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்த மூன்று ஆண்டுகளுக்கு நடந்த சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் வர வேண்டும் என்று மக்கள் வாக்களித்தார். திமுக ஓட்டு போடுறோம், உதயசூரியன் ஓட்டு போடுறோம் என்று கூட சொல்லவில்லை. யாருக்கு ஓட்டு என்றால் தளபதி ஸ்டாலின். அவருடைய எண்ணமெல்லாம், அவருடைய குறிக்கோளெல்லாம் ஸ்டாலின் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற தளபதி தலைவா உங்களுக்காக ஓட்டு போட்டார். இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் உங்களின் நல்லாட்சிக்கு சான்றிதழ் தர வேண்டிய வகையிலே உங்களுக்காக ஓட்டு போட்டார். உங்கள் அந்த பெருமையெல்லாம் உங்களை சாரும். யதார்த்தமாக பேசி மக்கள் மத்தியில் மக்களை கவர்ந்த எங்கள் வருங்கால தமிழகம், மிக விரைவில் இந்த நாட்டின் துணை முதலமைச்சர் நாற்காலி அலங்கரிக்கப் போகிற எங்கள் எதிர்கால கழகம் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin ஐ சேரும். கோடிக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்பு உங்களின் வழிகாட்டுதலின்படி, உங்களின் ஆலோசனைப்படி உங்களை பின்பற்றி பணியாற்றிய காரணத்தால் இந்த வெற்றி இந்த வெற்றி தொடரும் தலைவா. ஏழாம் ஆண்டில் வெற்றிகரமாக அடியெடுத்து வைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக ஏழாம் ஆண்டில் வெற்றிகரமாக அடியெடுத்து வைக்கும் எங்கள் தலைவர் தளபதி அவர்களே, நம் இனத்தின் தலைவர் தளபதி அவர்களே, தமிழினத்தின் தலைவர் தளபதி அவர்களே, திராவிட இனத்தின் தலைவர் தளபதி அவர்களே, தலைவர் என்கின்ற சொல்லுக்கு தகுதி படைத்த ஒரே ஒரு தலைவனே, ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்று எடுத்துக்காட்டாக இருக்கிற எங்கள் தலைவனை புரட்சியாளன் சேக்குவாராய், புரட்சியாளன் சேக்குவாராய் இன்றைக்கு இந்த திராவிட மண்ணில் அரசியல் நடத்திக் கொண்டிருக்கிற திராவிட மண்ணின் திராவிட இனத்தின் சேக்குவாரா எங்கள் தலைவர் தளபதி அவர்களே, எங்கள் தலைவர் தளபதி அவர்களே, உங்கள் உழைப்பு, உங்கள் உழைப்பு, உங்களின் சாதனை, உங்களின் மக்கள் பணி, உங்களின் சமுதாய பணி, உங்களோடு மக்கள் இருக்கிறார். இனி எல்லாமே வெற்றிதான். வெயிட் அண்ட் சி என்று சொல்லிவிட்டு அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறீர்கள். நீங்கள் வந்த பிறகு பல புரட்சிகள் இந்த நாட்டில் ஏற்பட போகிறது. பல தொழில் புரட்சிகள் இந்த நாட்டிலே ஏற்பட போகிறது. நீங்கள் தான் தலைவா, எல்லாம் நீங்கள் தான், எல்லாமே நீங்கள் தான், நீங்கள் ஒருவர் தான். அதற்கடுத்து நாங்கள் ஏற்றுக்கொள்கிற ஒரு தலைவன், ஒரே ஒரு தலைவன், அண்ணன் வாலிப கலைஞர், அண்ணன் மாண்புமிகு அண்ணன் எதிர்கால தமிழக அண்ணன் udhayanidhi stalin. இது ஒட்டுமொத்த கோடிக்கணக்கான தொண்டர்களின் குரலாகத்தான் gudiyatham kumaran பேசுகிறேன். நீங்கள் எங்கள் அண்ணன் udhayanidhi stalin, நீங்கள் எங்கள் அண்ணன் udhayanidhi stalin. உங்களின் வாரிசு என்பதற்காக அவரை நாங்கள் தூக்கி பிடிக்கவில்லை. கலைஞர் எந்த இடத்திலும் உங்களை முன்னிலைப்படுத்தவில்லை. அதே போல் நீங்கள் எங்கள் அண்ணன் udhayanidhi stalin அவர்களை எந்த இடத்திலும் முன்னிலைப்படுத்தவில்லை. கழக தொண்டன் தூக்கி பிடித்தான். கலைஞரின் மூத்த பிள்ளை முரசொலி நிர்வாக இயக்குனர் அவர் இளைஞரணி செயலாளராக வர வேண்டும் என்று நாங்கள் விரும்பினோம். எங்கள் விருப்பத்தை ஏற்றுக்கொண்டு இளைஞரணி செயலாளர் அவர் சட்டமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்று தொண்டர்கள் விரும்பினோம். சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சராக வர வேண்டும் என்று தொண்டர்கள் விரும்பினோம். இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் திராவிட மண்ணை ஆரிய மண்ணிடமிருந்து ஆரிய மண்ணு இந்த ஆரிய மண்ணாக மாற்ற முயற்சிக்கிற ஆரிய கூட்டமிடமிருந்து இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் இந்த திராவிட மண்ணை பாதுகாக்கிற ஒரு தலைவன், இயக்கத்தை பாதுகாக்கிற தலைவன் எங்களுக்கு கிடைத்து விட்டார் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin. எனவே நாங்கள் கேட்கிற அங்கீகாரம் அவருக்கு துணை முதலமைச்சர். நீங்கள் அமெரிக்காவிலிருந்து வந்தவுடன் எங்கள் அண்ணன் udhayanidhi stalin அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும். ஏழாம் ஆண்டில் நீங்கள் வெற்றிகரமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக பயணித்துக் கொண்டிருக்கிற வெற்றி நாயகனே, தொண்டர்கள் கூடத்தில் நாங்கள் கேட்பது எங்கள் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin துணை முதலமைச்சராக வர வேண்டும். அவர்தான் எதிர்காலம். எனவே தலைவா, ஏழாம் ஆண்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற தலைவராக பயணித்துக் கொண்டிருக்கிற வெற்றிகரமாய் தன்னுடைய தலைவர் தளபதி அவர்களே, வாழ்த்துக்கள், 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 பாராட்டுக்கள். இன்னும் எவ்வளவோ எதிர்பார்க்கிறது தமிழகம். தமிழகத்தை மட்டுமில்லை தலைவா, தலைவா, தமிழினத்தின் திராவிட இனத்தின் தலைவா, தேச தலைவா தளபதி அவர்களே, எதிர்காலத்தில் இந்தியாவையும் வழிநடத்த வேண்டிய பொறுப்பும் உங்களிடத்தில் தான் இருக்கிறது. பல பிரதமர்களை தலைவர் கலைஞர் அறிவாலயத்தில் அமர்ந்து கொண்டு உருவாக்கினார். அடுத்து எப்படியோ தட்டு தடுமாறி திசை மாறி ஆரிய கூட்டம் கூட்டணி ஆட்சியாக வந்து அமர்ந்து விட்டது. இருந்தாலும் இப்பொழுது நாடாளுமன்றத்தில் நம்முடைய குரல் தான் இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கிறது, உரைத்துக் கொண்டிருக்கிறது. நம் குரல் தான் இன்றைக்கு ஓங்கி ஓங்கி ஒலிக்கிறது. அதற்கு காரணம் தலைவன் தளபதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாபெரும் தலைவன். அந்த தலைவன் அந்த தலைவன் நமது ஆட்சி அங்கே மலர வேண்டும். இந்திய அரசியலில் நீங்கள் என்ன நிர்ணயிக்கிறீர்களோ அதுதான் நடக்க வேண்டும். அந்த இடத்தில் கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். எனவே ஏழாம் ஆண்டிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்கும் எங்கள் குடும்பத் தலைவர், எங்களை போன்ற ஓலை குடிசையில் வாழும் ஏழை தொண்டர்களுக்கு கடவுளாக தெய்வமாக தலைவா, அந்த கடவுள் உங்களுக்கு நீண்ட ஆயுள் கொடுக்க வேண்டும், நல்ல ஆரோக்கியம் கொடுக்க வேண்டும், தொடர்ந்து முதலமைச்சராக பணியாற்ற வேண்டும். இரண்டாயிரத்தி ஆறில் இன்னும் சிங்கமன தலைவனாய் நீங்கள் ஆட்சி பொறுப்பேற்க வேண்டும். ஆரிய கூட்டத்தை வீழ்த்த வேண்டும். வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிற தெரு நாய்களை பிடித்து கூண்டில் அடிக்க வேண்டும். அந்த பணி உங்களிடத்தில் இருக்கிறது. உங்களின் அமைதியான அரசியல், உங்களின் அமைதி புரட்சி, உங்களின் அமைதி புரட்சி மிக விரைவில் அது வெடித்து மிகப்பெரிய புரட்சியாக உருவாக்க வேண்டும். அதைதான் நீங்கள் அமெரிக்கா செல்லும் பொழுது சொன்று செல் சொல்லிவிட்டு சென்றீர்கள். Wait and see, wait and see, we are waiting for you தலைவா, we are waiting for you, we are waiting for your order. Not only Tamil Nadu, total Indian politics is with you. You are an lion in our Indian politics. நீங்கள் தான் இந்திய அரசியலின் சிங்கம். எனவே ஏழாம் ஆண்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக வெற்றிகரமாக அடியெடுத்து வைக்கும் என் தலைவன், மாண்புமிகு தமிழக முதல்வர், தேசத் தலைவன், வாலிப கலை தேசத் தலைவன், தலைவர் கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்றிருக்கிற இரண்டாம் கலைஞர், வாழும் கலைஞர் தலைவர் தளபதி ஸ்டாலின் வாழ்க, தலைவர் தளபதி ஸ்டாலின் வாழ்க. நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் எங்கள் ஆர்வீரண்ணன் udhayanidhi stalin வாழ்க. நன்றி, வணக்கம். Gudiyatham Kumaran.
Taste Daily. Taste the Daily.